Hi நண்பா, நான் தான் உங்கள் மிஸ்டர் சான்ஸ். இன்றைக்கி வந்து லெவன் டு டூ என்ன இருக்குது இந்த வீடியோவில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா இதை விலாக் பண்ணுற மாதிரி ஒன்று ரெண்டு பேர் மூணு பேர் கூட நம்ம போகல, எல்லாமே நம்ம சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான். என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அன்எக்ஸ்பெக்டடாக போகிறோம். ஆனால் நிறைய விஷயம் சீக்ரெட்டாக இருக்குது. மீட் பண்ணுவோம்.
யாருக்கெல்லாம் நைட் டைமில் வெளியே ட்ராவல் பண்ணுறது பிடிக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்லாம் என்னையெல்லாம் கேட்டிங்கன்னா விடிய விடியவே நான் சுற்றுவேன்.
இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஃபன்மால் ரூட்டில் தான் இருக்கோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா லெவன் ஃபிஃப்டி ஆகுது. ரோட்டில் பாருங்கள், யாருமே காணோம். நம்ம இப்போ வந்து ஃபன்மாலில் கேஎஃப்சியில் தான் ஆர்டர் வாங்க வந்திருக்கோம். உண்மையாக நிறைய டைம் பார்த்திங்கன்னா யாருமே இல்லாத டைமு நமக்கு லிஃப்ட்டில் போக கூட கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். கூட்டமாக இருக்க போகும்போதே எப்படி இருக்கும். இப்போ பாருங்க, நான் மட்டும்தான் நிற்கிறேன். யாரோ இங்கே இருக்க மாதிரியே எனக்கு கண்டிப்பாக ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. நான் நாலாவது ஃப்ளோர் போக வேண்டியது. டக்குன்னு லிஃப்ட் ஆகி ஓப்பன் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ண பதட்டத்தில் வெளியே வந்தேன். ஆனால் தேர்ட் ஃப்ளோரு, நான் போக வேண்டிய ஃப்ளோர் ஃபோர்த்து. லிஃப்ட்டு வருமா வராதா? ஓப்பன் ஓப்பன் ஆகிட்டான். ஃபோர்த்து ஃப்ளோர் போகணும். ஏன்னா கூட்டமாக இருக்கிற இடத்துல விட தனியாக இருக்கும்போது சம்திங் ஏதோ ஃபீல் ஆகாத மாதிரி தான் இருக்குது. முதல்ல பாருங்கள், ஸ்விக்கி ஆர்டர் வாங்கிட்டோம். நண்பா, நைட்டில் தனியாக சுற்றுறது உண்மையாக நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன, என் கூட எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கே தெரியல. ஒரு நாலஞ்சு பேர் என் கூடவே வர மாதிரி இருக்குது. பாருங்க, நான் இவங்கள சொல்லலை, சம்திங் ராங். நண்பா, நம்மளை சுற்று போட்டானுங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் இருப்பானுங்க நினைக்கிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் நகர்ந்தா கூட குதறிடுவானுங்க போல, அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் யாருமே என்ன ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே போகிறதா நமக்கு சேஃப்னு நினைக்கிறேன்.
ஒரு வழியாக அவனுக்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். உண்மையா இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, அதாவது பதட்டப்படாதீங்க. ஃபஸ்ட்டு பதட்டப்படாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம பயப்படுறோம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஆப்போசிட்டில் இருக்கவங்க பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் எந்த ஒரு விஷயத்தையும். உண்மையாக சிக்கியிருந்தால் கொதறி எடுத்துருப்பானுங்க, ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி நைட் டைம்லலாம் இந்த மாதிரி நடக்கிறது ஒரு சகஜமான விஷயந்தான். ஸ்விக்கி, ஜொமேட்டோ டெலிவரி பார்ட்னர்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் நைட் டைமில் சேஃபே இல்லை. நாம் வந்து ஈஸியாக வீட்டில் உட்காந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டு வந்துடுறோம். ஆனால் அவங்க வந்து நைட் டைமில் நம்ம எங்கே இருந்தாலும் ரேரு தானே கொண்டு வந்து கொடுக்கறது. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க எங்கே இருந்தாலும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக போகணும். நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பயணியர் மில் ரோட்டில் இருக்கோம். அன்டைம்லேயும் ஒரு சில பேர் வண்டியில் வெளியே சுற்றிட்டு தான் இருக்காங்க. ஆனால் உண்மையாக எனக்கு இந்த நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். என்ன லைட்டு பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது. ஒன்று லைட்டு ஃபியூஸ் போயிடணும். இந்த மாதிரி பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது. என்னோட பாஷையில் சொல்ல போனால் இங்கே எவனோ இருக்கான். நைட்டில் விலாக் எடுத்துகிட்டு வரலாம், இல்லை வாங்க எல்லாமே சேலஞ்ச் பண்ணுறாங்களே, ஏதோ சுடுகாட்டில் போய் பிரியாணி சாப்பிடணுன்ட்டு, வாங்கடா அதுவாச்சும் ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் கேட்குறேன். இப்போது ஃப்ரெண்டை தனியாக கூட அனுப்பலைங்க, வாடா ஒன்றா போகலான்னு தான் நான் கேட்குறேன். ஆனால் அதுக்கு கூட வர மாட்றானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு பேர் ஜாலியாக படுத்திருக்கானுங்க. பீளமேடு ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் இந்த பீளமேடு ஏரியாக்குள்ளே இந்த ரயில்வே பிரிட்ஜு கிட்ட ஏதோ சம்பவம் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா, நம்மளை பார்த்தானே வரானுங்க பார்த்தீங்களா. அதுதான் சூப்பர், நல்லா அழகாக இருக்கானுங்க பார்த்தியா. அதான் இங்கே ஒருத்தன் நிற்கிறான். முறைக்காரா இருறாரா நான் போய்க்கிறேன்டா. பார்த்தானே எந்திரிக்காதீங்கடா, பதறுது.
நண்பா டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக டுவெல் ஃபார்ட்டி. இப்போ என்னன்னா லைட்டாக கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அதனால் வந்து நான் சாய் குடிக்கலான்ட்டு ஒரு பேக்கரி வந்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா G R bakery. Night time mostly வந்து பேக்கரி எங்கும் அவைலபிளாக இருக்காது. ஏன்னா இந்த கடை பார்த்தீங்கன்னா விடிய விடிய இருக்கும் கண்டிப்பாக. அதனால் நம்மளுக்கு கரெக்டாக டயர்டாக இருக்குது. அதான் டீ சாப்பிடலாம் வந்திருக்கோம். நண்பா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபிஃப்டி ஒன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் ஆர்டர் நம்ம எடுத்துட்டோம். இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா சிங்கநல்லூர். இந்நேரத்துக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும்.
ஆனால் எங்கே போனாலும் நம்ம பாதுகாவலன் இருக்கானுங்க பாருங்க. பாருங்க, என்னடானா முறைக்கிறான். அவனும் பார்த்தீங்கன்னா படுத்திருக்கான். அவன் நல்லா தூங்குறான். ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா முறைக்கிறான் பாருங்க. பின்னாடி கலர் கலராக ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. கஸ்டமர் நம்ம ஃப்ரெண்டாக இருப்பார் போல், நம்மள மாதிரியே இருக்காங்க. நைட் டைமில் வெளியே சுற்றுறது நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சும்மாலாம் சுற்ற முடியாது. எதுக்காக ஒரு ரீசன் வேணும். இல்லைனா யார் அவங்ககிட்ட நம்ம அடி வாங்க முடியும். நான் யாரை சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதுல்ல? இப்போ ஸ்விக்கி ஓட்டுறேன்னா ஓகே, நைட் டைம் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறனால எல்லாத்துக்கும் அலௌடு. மற்றபடி சும்மாலாம் சுற்றணும்னா தேவையில்லாத ஃபைன் அது இதுன்ட்டு எதுக்கு நண்பா தேவையில்லாமல். ஆ நம்ம நைட்டு கண் முழிச்சாலும் அதில் ஏதாவது ஒரு பிரயோஜனமாக கண் முழிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம நைட் டைம் ஸ்விக்கி மேனா, அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம உழைச்சிட்டு இருக்கோம். அதனால் இது எதுவும் தப்பு இல்லை.
ரோடு கூட பிரச்சனை இல்லை நண்பா. ஆனால் ஏரியாக்குள்ளே வர்றது தான் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஐயோ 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 பா ஐயோ நண்பா பார்த்தீங்களா? உன்னால ஓடக்கூட முடியல, அவ்வளோ பெருசா இருக்கான் பா. ஏன் நாய்க்குட்டி சைஸுக்கு இருக்கான் நண்பா, அவ்வளோ பெருசா இருக்கான் நண்பா. ஐயோ இந்த ரெஸ்டாரண்ட் தான் சைனீஸ் கம்பெனி அப்படின்ட்டு ஒன்லி டேக்அவே மட்டும்தான் நண்பா. நண்பா இங்க பாருங்களேன், இன்னாத்திக்கு நடு ரோட்ல ஃபயரை போட்டு உட்காந்துருக்காரு தலைவர். என்னன்னு தெரியல, பாருங்க ஃபயரு. பா கோயம்புத்தூர்ல பிரிட்ஜு கட்டினாலும் கட்டுறானுங்க, ரொம்ப சிரமப்படுத்துறானுங்க. பா நைட் டைம் ஃப்ரீயா இருக்கும், அப்போ ஆர்டர்ஸ் எடுக்கலான்ட்டு நம்ம டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிளான் பண்ணுவாங்க, வண்டி நல்லா ஓட்டலாம், டிராஃபிக் எதுவும் இருக்காது. ஆனால் நைட் டைம்லேயும் பார்த்தீங்கன்னா ரோட் பிளாக் பண்ணி ரூட்டை மாற்றி விட்டு அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் பண்ணுறானுங்க நைட் டைமில். பகல டைமில் தான் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் பண்ணுறானா, நைட் டைமில் அதை விட பயங்கரமாக டிராஃபிக் பண்ணிட்டு இருக்கான்.
ரேஸ் கோர்ஸ் பாரு நண்பா, நல்லா இருக்கு, நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு, சூப்பரா பாக்குறதுக்கு. ஏதோ ஃபாரின் ஏரியா மாதிரி மாத்தி வச்சுட்டானே ரேஸ் கோர்ஸ், கோயம்புத்தூர்ல இருக்கிற ரேஸ் கோர்ஸை. அதுவும் நல்லா தான் இருக்கு. ஊர் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஆனா எனக்கு என்னமோ இப்படி யாருமே இல்லாத டைம்ல வரும்போது நம்ம மட்டும் ஏதோ ஒரு புதுசா ஏதோ ஊர்ல வந்திருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி தான் இருக்கு. நான் பாருங்க, ரேஸ் கோர்ஸ்ல இருக்க இந்த ஸ்டாச்சுஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. நல்லா டெவலப் பண்ணி வச்சுட்டானுங்க ரேஸ் கோர்ஸை. நல்லா இருக்கு பாருங்க, பாக்குறதுக்கே சூப்பரா இருக்குது. இங்க பாருங்க, கையில உலக உருண்டை பா. நண்பா, இதுதான் ஜிஹெச் பேக் சைடு. பார்த்தீங்கன்னா இதுதான் போஸ்ட்மார்டம் பண்ற ஏரியா. இப்போ இங்கேயே போஸ்ட்மார்டம் நடந்துட்டு இருந்தாலும் நடக்கலாம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை உள்ள போகணும், ஜிஹெச்சுக்கு மார்ச்சரிக்குள்ள போய் பார்க்கணும் என்னதான் இருக்கு அப்படின்ட்டு. ஆனா பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்டம் பண்ற ஏரியாவே இந்த பேக் சைடு இந்த பில்டிங் தான். உண்மையா ஜிஹெச்னாலே ரொம்ப பயமா தான் இருக்கும் இல்லைங்களா? ஜிஹெச் பக்கம் வந்தாலே அந்த ஒரு ஒரு மருந்து வாசம் அடிக்கும். அதெல்லாம் எப்படின்னு தெரில. பாருங்க, இப்ப கூட நான் எனக்கு அந்த ஸ்மெல் ஃபீல் பண்றேன். அச்சோ நண்பா, இந்த ஏரியா தான் நம்மளோட டார்கெட்டு. ஆனா ஃபர்ஸ்ட்லாம் இந்த இது ஸ்டார்ட் பண்ண புதுசுல இங்கெல்லாம் லைட்டே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த இங்க ரோடு போட்டு சூப்பரா லைட்லாம் வச்சு பா பயங்கரமா இருக்கு போங்க. ஐயையோ, என்ன லைட்டுன்னு சொன்னோன்னா ஒரு லைட்டையுமே காணோம். ஐயையோ பா, சத்தியமா சொல்றேன், பயங்கரமா இருக்கு. உண்மையா சொல்றேன், சீரியஸா சொல்றேன், சரியான இதா இருக்கு. அதாவது ஒருத்தனை என்னடா அப்படிங்கறத தாண்டி பயம் வராம ஒருத்தன் தைரியமா இருந்தா கூட பயம் வர வச்சிரும் இந்த வழி. உண்மையா அப்படி இருக்குங்க. அதாவது ஆட்கள் இருக்கிற வரைக்கும் தான் அந்த லைட் எல்லாமே. மற்றபடி பாத்தீங்கன்னா உண்மையா சொல்றேன், ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமா இருக்குது. பாருங்க, ஒரு லைட்டை கூட காணோம், ஒருத்தனை கூட காணோம். இந்த வழியில நாம மட்டும்தான் போயிட்டு இருக்கோம். உண்மையா செம்ம டெரரா இருக்கு.
நண்பா, மணி கரெக்டாக ரெண்டு இருபது ஆகுது. இந்நேரத்துக்கு நம்ம எங்கே வந்து நிற்கிறோன்னு பாருங்க. அதாவது நம்ம சுங்கம் வாலாங்குளத்துல தான் நின்றுட்டு இருக்கோம். பா பாருங்க எவ்வளோ இருட்டா இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். நம்ம எப்போ தனிமையா இருக்கோமோ, எப்போ தனியா வந்து ஒரு டிராவல் பண்றோம், இல்லை ஏதாவது தனியா வீட்டில் ஸ்டே பண்ணி அப்படி இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுக்கு நிறைய ஓவர் திங்கிங்கு அது இதுன்னு ஏகப்பட்ட யோசனை வருங்க. அந்த யோசனையில அது கூட சேர்ந்து நம்மளுக்கு பயமும் இருக்கும். நம்மளுக்கு எப்போ என்ன ஆகுமோ, நம்ம இப்படி இருப்போமா, என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் நமக்கு தோணிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நைட் டைம்ல வந்து இந்த மாதிரி தனியா டிராவல் பண்ணும்போது கண்டிப்பா அதை விட பல மடங்கு நம்மளுக்கு யோசனை வரும், பயம் இருக்கும், என்ன பண்றது. ஆனா நைட் டைம் போய் சர்வை பண்ணிட்டோம் அப்படின்னா லைஃப் உண்மையா நல்லா இருக்கும் கண்டிப்பா. உண்மையா நண்பா, நம்ம வந்து தனிமையா இருக்கும்போது நம்ம கூட நிறைய பேர் யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு விஷயமும் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அந்த சிம்டம்ஸை வந்து வெளிப்படுத்திட்டே இருக்கும் நம்ம கூட இருக்கிறவங்க கண்டிப்பா. ஆனா வந்து அதை யாரா உன்னால ஃபீல் பண்ண முடிஞ்சா கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு சுத்தி இருக்கிற கல்லறையிலேயே பெரிய கல்லறை இதுதான், சுங்கத்தில் இருக்க இந்த கல்லறை தான். உண்மையா கல்லறைக்குள்ள போய் எனக்கு இப்பவுமே ஒரு டாஸ்க் பண்ணணும், இல்ல கல்லறைக்குள்ள போய் ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சு வரணும் நைட்டு மட்டும் அப்படின்னு கூட எனக்கு தோணும். அப்படி என்னதான் இருக்கு அந்த கல்லறையில? எல்லாருமே யூடியூப்ல ஆகட்டும் வீடியோ ஆகட்டும் நிறைய அவங்க அவங்க டாஸ்க் வச்சுக்கிறாங்க. ப்ரோ சுடுகாட்டுல போய் உட்காந்துங்க பிரியாணி சாப்பிடுங்க, அப்புறம் அங்க போயிட்டு பிரியாணியை அந்த மண்ணில் புதைச்சி வச்சு சாப்பிடணும், அந்த மாதிரி ஏகப்பட்ட டாஸ்க் எல்லாம் கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு நாள் பண்ணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்ல நான் உங்களுக்கு வீடியோ போடணும்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அந்த வீடியோ உங்களுக்காக பண்றேன். எல்லாரும் மாதிரி ஸ்கிரிப்ட் கிடையாது. கண்டிப்பா நான் சோலோ பர்ஃபார்மன்ஸா போய் அந்த நான் வீடியோவை நான் உங்களுக்காக நான் பண்ணி காமிக்கிறேன். பாத்தீங்களா ரோடு எவ்வளோ பயங்கரமா இருக்குன்ட்டு. கண்டிப்பா இந்த விஷயத்தை கேட்டீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. பல வருஷமா பல வருஷமா அந்த பில்டிங்கை பாதியிலே கட்டி விட்டுருக்காங்க. உண்மையா அந்த பில்டிங்க்கு இப்போ லைட்டு எரியுதான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இப்போதான் ஏதோ லைட் போட்டு வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. ஆனால் இதோ அதான் இந்த பில்டிங் தான்.
உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, பின்னாடி ஒரு பில்டிங்கு. இந்த பில்டிங் தான் உண்மையாக எனக்கு தெரிஞ்சு பல வருஷமாக இந்த பில்டிங் கட்டி பாதியிலே விட்டுருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த பில்டிங்கோட ப்ராசஸ் என்னாச்சுன்னு யாருக்குமே தெரில. ஆனால் உண்மையாகவே இந்த பில்டிங்குள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னு எனக்கு கூட ஆசையாக இருக்குது சத்தியமாக. எதனால் இந்த பில்டிங்கை வந்து இப்போ வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரில. என்னோட கேமரா குவாலிட்டி கம்மியாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு வந்து சரியாக காட்ட முடியல. ஆனால் உள்ளே போகலாம், உள்ளே எப்படி அலோடான்னு தெரில. எனக்கு ஒரு பில்டிங் தெரியுதா? ஜமீன் கோட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய பில்டிங்கு. அந்த பில்டிங்கை பல வருஷமாக இப்போயே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையாக
சின்னதாக இருக்குது. அதாவது உங்களுக்கு கேமராவில் வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக இருக்குது. கண்டிப்பாக இதுக்குள்ளே போகணும் அப்படின்னு தான் எனக்கு ஒரு தாட் போயிட்டுருக்கு. நண்பா, இந்த இடம் எனக்கு தெரிஞ்சு இப்போ சேஃப் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம இங்கேருந்து கிளம்பணும் உடனடியாக. இந்த இடம் சேஃப் இல்லை நண்பா, எனக்கு அது வேணால் தெரியுது. அன்டைமில் வந்து நம்ம ஏதோ தேவையில்லாத வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த இடம் சேஃப் இல்லைன்னு நினைக்கிறேன் நண்பா. ஃபஸ்ட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம கிளம்பணும். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அதுக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போட போகிறேன். கண்டிப்பாக போடுவேன் நண்பா.